எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து ஆடு வந்து குட்டி போட்டிருக்கு. எங்கள் வீட்டில் எப்பவுமே ஆம்பளை பிள்ளை தான் பிறக்கும். ஆனால் இந்த வாட்டி பொட்டை பிள்ளையாக போட்டிருக்காப்புல. எப்போவுமே வந்து ஆண் குட்டி தான் வரும் அதிகமாக. இந்த வாட்டி ரெண்டு குட்டி போட்டிருக்காப்புல. எல்லாம் வந்து பொட்டை குட்டி தான். ஏற்கனவே ஒரு குட்டி வந்து அங்கே கிடக்கு பார்த்துக்கோங்க. இது வந்து இன்றைக்கி தான் புது நியூ பேபி. இவங்களுக்கு என்ன பேர் வைக்கலாம்னு சொல்லி நீங்களே சொல்லுங்கள். எல்லாம் பிறக்கிறதே வந்து ஃபுல்லாக ஆம்பளை பிள்ளையாக தான் போடுவாங்க. இந்த வாட்டி வந்து ஃபுல்லாக பொட்டை குட்டி. இன்னும் இவர் வேறு மோப்பம் பிடிச்சிட்டு இருக்காரு. இவர் என்னைக்கு குட்டி போட போகிறாருன்னு தெரில. நல்ல பிள்ளை தான் வரும். இவர் கொஞ்சம் சேட்டைக்காரர். இவர் வர சொன்னீங்க உங்களுக்கு வீடியோ சொல்கிறேன், வீடியோ போடுறேன், சரிங்களா? அப்படியே இருங்க, உங்களுக்கு காட்டுறேன். இந்த வீடியோ ஒரு பேபி, நியூ பேபி, இன்னொரு பேபி இருக்குது, அந்த பேபி காட்டுறேன். இந்த ஓடுறாங்கல்ல, இவங்க வந்து ஃபஸ்ட்டு இப்போ இந்த ஒரு 2 நாள் தான் ஆச்சு. 2 நாளைக்கு முன்னாடி போட்டவங்க. இப்போ துள்ளி இவங்களும் இப்போ பொட்டை பிள்ளை தான். கொஞ்சம் சேட்டைக்கார பிள்ளை இது. போட்டிருக்காங்க, இப்போ தான் போட்டிருக்காங்க. நம்ம லொடுக்கு வேறு பார்த்துக்கிட்டே இருக்கான். என்னடா புதுசாக ஒரு ஆள் வந்திருக்க அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டே இருக்கான். ஏய் லொடுக்கு சம்முன்று, இவன் கொஞ்சம் டேஞ்சர்ஸ் பிள்ளை, பாசத்தில் கொண்டு இவன் சேட்டைன்னா ரொம்ப சேட்டை பண்ணுவான். இவருன்னு கொஞ்சம் நல்லா போட்டுருவாங்க குட்டி. எப்போ குட்டி போடுறாங்கன்னு தெரில. லொடுக்குப்பா லொடுக்குப்பா லொடுக்கு பாண்டி. இவர் வந்து காலில் அடிபட்டு ரொம்ப இதாக கிடந்தார் ரோட்டில். அதுலேருந்து தூக்கிட்டு வந்த இவர் தான் நாய். அதனால் ஒரு பேர் வந்து லொடுக்கு பாண்டி வச்சாச்சு. மெயின் பண்ணி வந்து நாய் வளர்க்கும் போது வந்து இந்த நாமம் போட்டிருக்கு பார்த்தீங்களா, இந்த மாதிரி நாய் வளங்க. இது வந்து பாசத்தில் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். மற்ற.